இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purple knot dot com.
Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
என்னுடைய வணக்கம். ஒரு வேறுபாடின்றி அனைவரும் இன்று ஒரே உணர்ச்சியில் கூடியிருக்கிறோம். இதை ஏற்பாடு செய்திருக்கும் தமிழ் திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்திற்கு என்னுடைய நன்றி. இது மரபாக நடக்கின்ற கூட்டமல்ல. இதில் பேசப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும், நினைவு கூறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் உண்மையில் அவருடைய பெருமை சேர்க்கின்ற ஒரு விஷயமாகும். ஏன்னா சினிமாவில் நிறைய விழாக்கள் வந்து அது பாராட்டுனா பாராட்டாவே தான் இருக்கும். அது அதுக்கு பின்னால் உண்மைகள் எவ்வளோ இருக்குன்றது நமக்கே தெரியும். ஆனால் இன்று அவரை புகழ் பாடுகின்ற ஒவ்வொரு அக்ஷரமும் உண்மையானது. நம்முடைய தமிழ் சினிமா உலக சினிமாவோடு இணையாக தோன்றி வளர்ந்தது, இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலக சினிமா வேறு விதமாக பயணித்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ் சினிமா நாடகத்தன்மையோடு தன்னுடைய துவக்கத்தை ஆரம்பித்தது. சினிமா பாடிக்கொண்டிருந்தது. பார்க்க வேண்டிய, பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஊடகம் பாடிக்கொண்டிருந்தது. பின் ஒரு காலகட்டத்தில் அது பேச ஆரம்பித்தது, உரத்து பேசியது. பின் வண்ணமயமானது, மிகவும் தான் வண்ணங்களால் நிறைய பெற்றது. மிக காலங்கடந்து பார்க்கின்ற சினிமா தமிழில் உருவானது. அந்த பார்க்கின்ற சினிமா உருவான அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஆளுமைகளில் உச்சியில் இருக்கின்ற ஒரு இயக்குனராக மகேந்திரனை நான் பார்க்கின்றேன். அவர் சினிமாவை கையாண்ட விதம் இன்றளவும் கூட ஒரு பாடப்புத்தகம் போல் இருக்கிறது. அவர் வேறு வகையான சினிமாவை சினிமாவிற்காக, வெகுஜன சினிமாவிற்காக அவர் எழுதி கொண்டிருந்த பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட கடனை மிக அழகாக செய்தார். எழுதினார், வசனங்களை எழுதினார். அவருக்கு கொடுக்கப்பட்ட கடன் அதுவென்ற பொழுது மிக அருமையான வசனங்களை எழுதினார். ஆனால் அவரே சினிமாவை கையாளுகின்ற பொழுது அந்த எழுதுகின்றதை விட்டுவிட்டார். என்ன பார்க்கப்பட வேண்டுமோ, பார்த்தலால் புரிய வேண்டுமோ அதைத்தான் அவர் செய்தார். அதனால்தான் அவர் மேன்மை மிக்கவர். அவர் முதல் படமே சினிமாவிற்கு சம்பந்தம் இல்லாமல் முதல் படமே அவருடைய உதிரிப்பூக்களாக இருந்திருந்தால் இந்த பெருமை கிடைத்திருக்குமா என்று தெரியாது. ஆனால் அவர் சினிமாவை மிக அழகாக புரிந்து கொண்டு எழுதியவர் எழுதியதை விட்டதுதான் மகேந்திரனுடைய சிறப்பு. அதற்கு முன் வலிமையான அமைதி படத்தில் இருந்ததில்லை. சைலண்ட் ஷாட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ரியாக்ஷன் ஷாட்ஸ்னு ஒன்று இருக்கும், அதுவும் மெலோட்ராமேட்டிக்காக இருக்கும். அதுக்கும் ஒரு ஒரு அண்டர்லைன் பண்ணுறதுக்கு ஒரு மியூசிக் இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து அமைதியை அமைதியாகவே திரையில் தவழவிட்ட ஒரு புது இலக்கணத்தை கொண்டு வந்தவர் Mahendran அவர்கள். அவருடைய ஒரு சினிமாவுடைய பொற்காலம் அப்பொழுதுதான். இது இப்போ இருக்கிறது பொற்காலமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த காலகட்டம் பாரதிராஜா அவர்கள், பாலுமகேந்திரா அவர்கள், Mahendran அவர்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் சினிமாவை கொண்டு சென்ற அந்த நேரத்தில் வந்த படங்கள் மிகவும் உன்னதமானவை. அப்பொழுதெல்லாம் சினிமா மிகவும் எளிமையாக இருந்தது. படைத்து ப படைப்பதற்கும் சரி, பார்ப்பதற்கும் சரி, உருவாக்குவதற்கும் சரி. இன்று இவ்வளவு தொழில்நுட்பங்கள் வளர்ந்த பிறகு மிகவும் குழப்பமாக இருக்கிறது. எளிமையாக அன்று அவர்கள் சொன்ன சினிமா இன்று எவ்வளவு தான் தொழில்நுட்பங்கள் வந்தாலும் நம்மளா நம்மால் சொல்ல முடிவதில்லை. Mahendran அவர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் நடிகர்களுக்கு நடிப்பை கற்றுக் கொடுத்ததில்லை. இன்று இயக்குநர்களுக்கான முதல் கடமை கதை சொல்லுவதை விட ஒரு நடிகனுக்கு எப்படி நடிப்பு சொல்லிக் கொடுப்பது என்பதில்தான் இருக்கிறது. அந்த காட்சியை விளக்குகின்ற ஒரு விதம், அந்த காட்சி எப்படி ஒரு நடிகனுக்கு மனதில் இறங்க வேண்டும், ம நடிகன் எப்படி அந்த உள்வாங்கப்பட்ட அந்த உணர்வை, அந்த நிகழ்வை எப்படி இயக்குனருக்கு கொடுக்கிறான் என்கின்ற மிக உன்னதமான காலகட்டம் அப்பொழுது. எனக்கு மிக பெருமை, அவருடைய பெருந்திரைப்படங்களிலே நான் நடித்ததில்லை. அப்பொழுது எண்பதுகளில் எண்பதுகளின் ஆரம்பத்தில் என்று நினைக்கின்றேன். அப்பொழுது ஒரே ஒரு தொலைக்காட்சி தான், தூர்தர்ஷன் மட்டும்தான். ஸோ அதில் ஒரு அதில் ஒரு நாடகம் நடிக்கிறது ஒரு பெருமையான விஷயம். அதிலே அதிலேயே வந்து ஒரு டெலிஃபிலிம் பண்ணுறது வந்து இன்னும் ஒரு உன்னதமான விஷயம். அந்த மாதிரி ஒரு டெலிஃபிலிம் ஒன்று Mahendran சார் பண்ணார். காட்டுப்பூக்கள்னு ஒரு ஒரு டெலிஃபிலிம். அதிலே மைய கதாபாத்திரமாக நான் நடித்தேன் இரு குழந்தைகளோடு. நான் உண்மையில் சொல்லுகின்றேன், மரபு ரீதியாக இந்த மேடையில் ஏறினால் இவரை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக அல்ல. அவர் எப்படி அந்த கதையை என் மனதிற்குள் வைத்தார், எப்படி நான் அதில் நடித்தேன், எப்படி நான் அந்த கதாபாத்திரத்தை கத கதாபாத்திரத்தை கொண்டு சேர்த்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. அவ்வளவு எளிமையாக, அவ்வளவு ஒன்றும் இல்லை, எல்லாமே எல்லா காட்சிகளுமே தெருக்களிலே நடந்தது. அது ஒரு மஞ்சள் பூ ஒன்று பூத்து ரோடெல்லாம் இருக்கும், அதுதான் பிரதான ஒரு வடிவமாக இருந்துச்சு. அதில் அது எப்படி நடிக்கும் நடித்ததும் தெரியல. அவர் பேசிக்கிட்டே இருப்பார், பேசிக்கிட்டே அப்படியே ஷாட்டுக்கு போவோம், அப்படியே நடிச்சுட்டு அப்படியே வருவோம், அப்படியே டீ கடைக்கு போவோம். அந்த அந்த ஒரு காலகட்டத்திலே மிக அடிப்படையான வசதியுடன் எடுக்கப்படுகின்ற படமாக இருந்தது. அதிலும் கூட அவர் கேட்ட வசதிகள் கிடைக்கவில்லை. கிடைக்கவில்லை என்பதற்காக அங்கே உட்காந்து அவர் தர்க்கம் பண்ணல ப்ரொடியூசர்கிட்ட. இல்லை எனக்கு இது இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்து படம் எடுக்க மாட்டேன், பேக்கப் அப்படின்லாம் போகல அவர். ஐயோ அது இல்லையா, சரி பரவாயில்ல, அந்த அந்த வீட்டில் அந்த திண்ணையில் கிடைக்குமான்னு கேளுங்க அப்படின்வாரு. திண்ணையில் கிடைக்கும். ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு டிராயிங் ரூமில் கிடைக்க வேண்டிய ஒரு சீனை அது அப்படியே வந்து திண்ணையில் வச்சு எடுத்தார். என்னென்னா அது டிராயிங் ரூமில் எடுக்கிறத விட மிக அழகாக அந்த திண்ணையில் வந்துச்சு. இல்லை நான் நினச்ச மாதிரி தான் படம் எடுக்கணும்னு அவர் அடம் பிடிச்சிருந்தா அந்த படம் அன்றைக்கி முடிஞ்சிருக்காது. அவருடைய பெருங்குணம், அவருடைய பெருங்குணம் என்று நான் கருதுவது, நான் நான் ஒரு நான் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கிறேன் என்றால் அது என்னுடைய பொருளாதார தேவைக்காக, அது என்னுடைய தொழிலாக மாறுகிறது. அதை நான் எப்பொழுதுமே நான் சினிமாவுக்காக இதை செஞ்சேன், தேவர் மகனை செஞ்சேன் நான் சொல்லிக்கவே மாட்டேன். அது என்னுடைய தொழிலாக அமைகிறது, நான் செய்தாக வேண்டும். என்னை இந்த திரைப்பட இந்த திரைப்படத்துறையில் நிலை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அது எனக்கு தேவைப்படுகிறது. நான் நல்லா ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அடுத்த படம் எனக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் சினிமாவுக்கென்று பங்களிப்பென்பது Mahendran அவர்கள் செய்தது. அவர் தன்னுடைய அனுபவத்தை தன்னுடைய அனுபவத்தை எப்படி இந்த சினிமா என்கின்ற ஊடகத்தை எப்படி கையாண்டேன் என்பதை பற்றி தெளிவாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அது இன்றளவும் கூட இன்று சினிமா உருவாவது வேறு விதத்தில் வேறு ஒரு நிலைக்கு சென்று விட்டது. இருந்தாலும் கூட அவருடைய அந்த பதிவு மிக முக்கியமாக இருக்கிறது. ஒரு சினிமாவை கற்றுக்கொள்ள நினைக்கின்ற ஒரு மாணவனுக்கு இன்றைய சினிமா கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நியதி வைப்பதில்லை. அவர்கள் ஊரிலிருந்து கிளம்பும் பொழுதே சினிமா தெரிந்து கொண்டு தான் வருகிறார்கள். இப்பொழுது அதுக்கு இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி அது இது எல்லாம் ஓகே. அந்த அதுதான் ஒரு எந்த ஒரு கலைஞன் என்றாலும் எந்த ஒரு படைப்பாளி என்றாலும் தான் படைத்த படைப்புகளை விட எந்த அந்த எப்படி அந்த படைப்புகள் உருவானது என்பதைத்தான் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல வேண்டும். அவர் அதை செய்திருந்தார். மட்டுமல்லாமல் தான் கையாண்ட அந்த ஒரு அணுகுமுறையை, தான் அணுகிய அந்த ஊடகத்தை அணுகிய முறை, நடைமுறைப்படுத்திய விதை நடைமுறைப்படுத்திய விதம் அத்தனையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்ல ஒரு ஆசிரியனாக போஃப்டாவிலே அவர் பன்னெடுங்காலம் அந்த ஆசிரிய பணியில் இருந்தார். நான் எப்போ அப்பொழுது அதே அதே காலகட்டத்தில் அதே நிறுவனத்தில் நான் நடிகர்களை பயிற்றுவித்துக் கொண்டிருந்தேன். அப்போ நானும் அவரும் ஒரு டீ டைமில் உட்காந்து பேசும்போதும் சொல்கிறாரு, அதுதான் அது என்னென்னா அது அதனால தான் அவர் Mahendran, அதனால தான் அவருக்கு இந்த இன்னைக்கு இரங்கல் கூட்டம் நடக்குது. அவர் சொல்கிறாரு, நாசர் நாசர் நம்ம ஒன்றுமே தெரியாமல் சினிமாக்கு வந்துட்டோமோ, இங்கே வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேனே இந்த போஃப்டாக்கு வந்து அப்படின்றாரு. ஒரு ஒரு அறுபது ஆண்டு கால தமிழ் சினிமாவை தடம் மாற்றிய ஒரு வித்தகர், ஒரு படைப்பாளி சொல்லுகின்றார், நம்ம ஒன்றுமே தெரியாமல் வந்துட்டோமோ, இப்போது இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நிறைய நிறைய கற்றுக்கிட்டேன், நான் நிறைய கற்றுக்கிட்டேன், உங்களுக்கு எப்படி இருக்குது, இவ்வளோ இதுக்கு பின்னால் இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இங்கே வந்து நான் கற்றுக்கிறது ரொம்ப நல்லா இருக்குன்றாரு. இந்த ஏனென்றால் ஏனென்றால் இந்த சினிமாவினுடைய பெரும் பலமும் பலவீனமே பலவீன பலவீனமுமே ஒரு படம் ஓடிவிட்டால் ஒரு படம் ஓடிவிட்டால் அது கொண்டு வந்து தருகின்ற ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை முறையை அனுபவிக்கின்ற இந்த ஒரு சூழலில் அவர் படம் எடுத்து அது வரலாற்றிலே ஏற்றிவிட்டு ஒரு இடைவெளிக்கு அப்புறமும் அவர் ஒரு கற்கின்ற ஒரு மாணவனாகத்தான் தன்னை தக்க வைத்துக் கொள்கிறார். அதனால்தான் அவர் என்றுமே பெருமையானவர். அவரை நினைவு கூர்வதில், அவருடைய பெருமை பாடுவதில் ஒரு ஒரு நிகழ்வும் ஒரு பெருமையும் இருந்தாலும் இன்னமும் அவர் நடைமுறைப்படுத்திய பல விஷயங்கள் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. உண்மையில் ஒரு கலைஞனுக்கு அல்லது ஒரு தலைவனுக்கு அல்லது ஒரு மதிப்பிற்குரிய ஒருவனுக்கு புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் வார்த்தைகளால் அல்ல, அவன் எதனால் அறியப்பட்டானோ அதில் ஒரு விஷயத்தை நம்முடைய நடைமுறையில் பயன்படுத்திக் கொள்வதுதான்.
மன்னிக்க வேண்டும், இந்த இந்த தலைமுறை இயக்குநர்களுக்கு போன தலைமுறையோடு ஒரு ஒட்டுறவில்லை. அவங்க எப்படி படம் பண்ணாங்க, அவங்க எந்த சூழலில் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, எப்படி அது தெரியவே இல்லை. அவங்க தெரிய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இன்னையிலேருந்து இன்னைக்கு நம்ம கோடம்பாக்கத்தில் காலடி வைக்கிறோம், இன்னைக்கு என்ன நடக்குது கோடம்பாக்கத்தில், அங்கிருந்து அவனுடைய பயணம் ஆரம்பிக்குது, அவனுடைய கட்டல் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுன்றது அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அதை மீட்டு கொண்டு வர வேண்டும். பழம் கலைஞர்களை அவர்கள், Mahendran சார் மட்டுமே கிடையாது, Mahendran சார் முன்னிறுத்தி நான் சொல்கிறேன், அவர்கள் நாடகத்தனமாக படம் எடுத்திருக்கலாம், நாடகத்தனமாக வசனம் எழுதியிருக்கலாம், நாடகத்தனமாக நடித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் போட்ட பாதையில் தான் நாம் என்று நடந்து கொண்டிருக்கின்றோம். Mahendran சார் வந்து Mahendran சார், பாலு மகேந்திரா சார் அந்த காலகட்டத்தில் வந்து யதார்த்தத்தை ஒட்டிய படங்கள் வராமல் போயிருந்தாலோ நாம் இன்னமும் முப்பது வருடங்கள் பின்தள்ளி இருந்திருப்போம். அதுதான் நிஜம். ஆக ஒரு ஒரே ஒரு விஷயம் ஆக்சுவலாக என்னென்னா, இதில் வந்து இளைய தலைமுறை தான் நிறைய வந்திருக்கணும். பட் தெரிஞ்சவங்களையும் நம்ம திரும்பி வந்திருக்கோம். ஓகே, நம்மளாவது அவரை தக்க வச்சு நினைப்போம். அந்த ஒரு காலகட்டத்தில் நாங்கள் சினிமா நடிக்க வந்த காலகட்டத்தில், அதிலும் முக்கியமாக Mahendran சார் மாதிரி டைரக்ஷனில் இருக்கும்போது ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை மிக மிக மதிக்கத்தக்கதாக இருந்தது. அது இன்று இல்லை. அந்த வார்த்தை நடைமுறையில் இல்லாத போது சினிமா உருவாக்கம் செத்துவிட்டதாகவே நான் நினைக்கின்றேன். சைலன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை இன்றைக்கு இல்லை. சைலன்ஸ் என்ற ஒரு வார்த்தை இன்றைக்கு சினிமா உருவாகும் ஒரு தளத்தில் இல்லை. நான் Mahendran சார் ஷூட்டிங் பார்த்துருக்கேன், பாலு மகேந்திரா சார் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். எல்லா ஷூட்டிங்குமே, அது ரஜினி சார் படமாக இருந்தாலும் சரி, எஸ் வி முத்துராமன் படமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கெல்லாம் வந்து சைலன்ஸுன்னு ஒரு டைரக்டர் கத்துனா சைலன்ஸ். இன்றைக்கு ஒரு காட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கும் கொண்டிருக்கும் பொழுதே சைலன்ஸ், டேய் யார் என்ன எப்படி? ஆக அந்த மாபெரும் படைப்பாளி மகேந்திரனின் நினைவாக நாம் அந்த ஒற்றை ஒரு வார்த்தையை நாம் உண்மையாக நடைமுறைப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.